தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம் பிடித்திருக்கின்றன. பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அவரது சிலைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் மலர் மாலை தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன், திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் we Anburaj உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் தோழர்களும் பெருந்திரளாக பங்கேற்றனர். அப்போது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அண்ணா அவர்கள் திராவிட இயக்க கொள்கையாளர், அவரை வியாபார பொருளாக்க அனுமதியோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் மூலம் சாதித்து காட்டுவோம் என்று செய்தியாளர்களிடம் ஆசிரியர் பதிலளித்திருக்கிறார். அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அண்ணா சாலையில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு மலர் மாலை சூட்டி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் சென்னை மாநகர மேயர், துணை மேயர் மற்றும் அதிகாரிகள் என அனைவரும் பங்கெடுத்துள்ளனர். அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா சாலையில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் பெருமக்கள், சென்னை பெருநகர மேயர் மற்றும் உயர் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜஸ்டிஸ் கட்சி என்று மக்களால் அழைக்கப்பட்ட நீதி கட்சியின் ஆட்சி நடைபெற்றது. அந்த ஆட்சியை ஐநூறு அடி ஆழக்குழியில் புதைத்து விட்டோம், இனி எமது ஏகபோக சாம்ராஜ்யம்தான் என ஆரிய ஆணவத்துடன் பேசியவர்களுக்கு தமது ஆட்சி மூலம் பதிலடி கொடுத்தவர்தான் முதலமைச்சர் அண்ணா அவர்கள். ஆயிரம் அடி ஆழத்தில் உங்களை புதைக்கிறோம், காரணம் தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரின் கொள்கை வீச்சுகள் நாடெங்கும் பேசியும் எழுதியும் கலை உலகத்தை பயன்படுத்தியும் அரசியல் அடி கட்டுமானத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மகத்தான திராவிட ஆட்சி மாளிகை அமைத்தார். கொள்கைகளை வேட்டியாகவும் பதவிகளை மேல்துண்டாகவும் உவமித்து காட்டி எமது பாதை எப்போதும் தந்தை பெரியார் பாதைதான் என்பதை செயல் மூலம் நிலைநிறுத்தி கொள்கை எதிரிகளை வீழ்த்தினார் அண்ணா. ஐயாவுக்கு காணிக்கையாக்கிய அறிஞர் அண்ணா ஆட்சியின் முப்பெரும் சாதனைகள் எப்படிப்பட்ட காலத்தை வென்ற சாதனைகள்! சுயமரியாதை திருமணம் செல்லும் சட்டம், தாய் மண்ணுக்கு தமிழ்நாடு என பெயர் மாற்றம், tamil ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கை, இவற்றையெல்லாம் தாண்டி மாநில உரிமைகளுக்காக டெல்லி நாடாளுமன்றத்திலும் அமைதி புரட்சியாக எழுப்பப்பட்ட முழக்கங்கள் மூலம் அதிர வைத்து அன்றைக்கு இந்திய ஒன்றியத்தை சிந்திக்க செய்திட அடித்தளம் விட்டவர்தான் அண்ணா. பெரியார் என்ற கலங்கரை வெளிச்சத்தில் பாதை மாறாமல் பயணித்து அரசியலில் அறிஞர் அண்ணா ஆட்சி, சமூகவியலில் பெரியாரின் கொள்கை பயண களங்கள், கலைஞர் வழியில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார் நமது முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள். திராவிட இளைஞர்களை கொள்கை பாசறையாக்கி வருகிறார் நமது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். விழுதுகள் நாளும் பழுதில்லாமல் நிலை பெற்று சுயமரியாதை என்னும் ஆலமரத்திற்கு வலுவூட்டுகின்றன. பாதை மாறா பயணத்தில் வெற்றி படிக்கட்டுகளில் உயர்ந்து நிற்கின்றன. அண்ணா என்றும் வாழ்கிறார், வாழ்வார், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளையொட்டி இன்றைக்கு விடுதலையில் தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. அறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாம் ஆண்டு பிறந்த நாள் இந்நாளில் அண்ணாவின் நாமம் வாழ்க என்று முழக்கமிடுவதால் மட்டும் அவருக்கு பெருமை சேர்ப்பது ஆகாது. நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் தந்தை பெரியார்தான் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அவர் அரசியலுக்கு சென்றாலும் அவரது சிந்தனையும் செயல்பாடுகளும் தந்தை பெரியாரின் கொள்கையே ஒட்டி அமைந்திருந்தன. தந்தை பெரியாருடன் இருந்து பணியாற்றிய காலத்தை தான் வசந்த காலம் என்று குறிப்பிட்டவர் அண்ணா. பதினெட்டு ஆண்டுகள் தந்தை பெரியார் அவர்களை விட்டு பிரிந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தேர்தலில் திமுக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதற்கு முன் அவர் சென்ற இடம் தந்தை பெரியார் இருந்த திருச்சி பெரியார் மாளிகையை நோக்கித்தான். ஆட்சி அமைத்த அண்ணா அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர் முனு ஆதி அவர்கள் தந்தை பெரியாருக்கு தியாகிகள் மானியம் அளிக்கப்படுமா என்ற கேள்வி கேட்ட நேரத்தில் இந்த ஆட்சியே தந்தை பெரியாருக்கு காணிக்கை என்று முதலமைச்சர் அண்ணா சொன்ன வரிகள் தமிழ்நாட்டு வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்கவையாகும். அரசியலில் அண்ணா அவர்கள் பயணித்தாலும் தான் ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியார் கொள்கையிலிருந்து ஓர் இம்மியும் விலகினார் இல்லை. எந்த கோயிலுக்கும் சென்றதில்லை. அவர் நெற்றியில் எந்த மத சின்னமும் இல்லாத வகையில் பரிசுத்தமாகவே இருந்தது. அண்ணா பெயரை கொண்ட கட்சி தன் உள்கட்சி பிரச்சனைகளை தீர்க்க அண்ணா திராவிட கொள்கைகளுக்கு நேர் எதிரான சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கட்சியிடம் தண்டனிட்டு கிடப்பது கரைபடிந்த அத்தியாயமாகும். இதை தட்டி கேட்க அக்கட்சியில் ஒரே ஒருவரை கூட காண முடியாதது தலை குனியத்தக்கதாகும். அண்ணா காலத்தை வென்று வாழ்வார், வாழ்க அண்ணா என்று தலையங்கம் முடித்திருக்கிறது. வாசகர்கள் இந்த தலையங்கத்தை மிக கவனமாக வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அரசு விழாவில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்து கோடி மதிப்பிலான திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து தெற்காசியாவிலேயே முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுவேன் என்று சூளுரைத்திருக்கிறார். வடபழனி முருகன் கோயிலில் ஓதுவார் பயிற்சி பள்ளியில் பகுதி நேர வகுப்பிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இதற்கு அக்டோபர் பதிமூணாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று கோயில் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. மேற்கு வங்காளம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் நேற்று அடுத்தடுத்து நிகழ்ந்த நிலநடுக்கத்தால் அசாமின் இரண்டு சிறுமிகள் காயமடைந்ததுடன் பல வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முதியோர் இல்லங்கள் நடத்துவதற்கு மற்றும் பராமரிப்பதற்கு தகுதி வாய்ந்த அரசு சாரா தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று காஞ்சி மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நாளை டில்லிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். டில்லி செல்லும் எடப்பாடி பழனிசாமி துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்க உள்ளார். மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜக முக்கிய தலைவர்களும் சந்திப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் தேர்தலில் பதினைந்து முதல் இருபது இடங்கள் ஒதுக்கப்படாவிட்டால் இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா நூறு இடங்களில் போட்டியிடும் என அக்கட்சியின் புரவலர் ஜிதன் ராம் முஞ்சி என்டிஏ கூட்டணிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அந்நாள் இந்நாளில் இன்றைக்கு டபிள்யூ பி சவுந்தர பாண்டியனார் அவர்களின் பிறந்த நாள். சவுந்தர பாண்டியனார் என்று அறியப்படும் இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து அன்று பிறந்தார். இவர் ஒரு சமுதாய போராளி மற்றும் கல்வியாளர். தமிழ்நாட்டில் சமூக நீதி இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவராக இவர் திகழ்ந்தார். அவரது பிறந்த நாள் தமிழ்நாட்டின் சமூக நீதி வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இன்றைய நாள் கருதப்படுகிறது. ஓர் முக்கிய அறிவிப்பு. தந்தை பெரியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழு அன்று தென்சென்னை dravidar kazhagam த்தின் சார்பாக பதினேழு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் அருகே பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் சிறப்புரையாக dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். விடுதலை தந்தை பெரியார் மலரினை வெளியிட்டு திராவிட இயக்க பேரவையின் பொதுச் செயலாளர் சுப வீரபாண்டியன் அவர்கள் மற்றும் dravidar kazhagam த்தின் முன்னணி பொறுப்பாளர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். தோழர்கள் அனைவரும் தவறாது இந்த நிகழ்வில் பங்கெடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதுபோல் செய்திகளை பார்த்திடவும் காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகள் சார்ந்த காணொளிகள், ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள் ஆகியவைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.